மற்றொரு உடனுக்குடன் நேரலை செய்தியை பார்த்து வருகிறோம். விளம்பர திமுக அரசு அறிவித்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வலியுறுத்தி கோவை மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கோரிக்கையை மாநகராட்சி நிர்வாகம் நிறைவேற்றாவிட்டால் தொடர் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் தூய்மை பணியாளர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் காளிதாஸ். காளிதாஸ், இப்ப கோபாலபுரம் பகுதியில ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எவ்வளவு பேர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்? என்ன கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள்? யாராவது அவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்களா?
வணக்கம் பூர்ணிமா. விளம்பர திமுக அரசு அறிவித்த தேர்தல் வாக்குறுதியை வந்து நிறைவேற்ற வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் வந்து இன்று காலை முதலே வந்து கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு விளம்பர திமுக அரசு அறிவித்த தேர்தல் வாக்குறுதியை வந்து நிறைவேற்ற வேண்டும் என்றும், அதே போல வந்து கோ மாநகராட்சியில் பணிபுரியும் தூய்மையாளர்களை வந்து நிரந்தர தூய்மை பணியாளர்களை வந்து பணியமர்த்த வேண்டும், மேலும் அவர்கள் வந்து சம்பளம் வந்து உயர்வு வந்து வழங்க கோரி பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டமானது தற்பொழுது வரை வந்து நடைபெற்று வருகிறது. மேலும் வந்து ஏற்கனவே வந்து மாவட்ட நிர்வாக நிர்வாகம் வந்து எழுநூத்தி எழுபது ரூபாய் சம்பளம் வழங்க வேண்டும் என்று கோவை மாநகராட்சிக்கு வந்து உத்தரவிட்டுள்ளது. ஆனால் கோவை மாநகராட்சி வந்து அந்த சம்பளத்தை வழங்காமல் வந்து அவர்களுக்கு வந்து வெறும் ஐநூத்தி நாற்பது ரூபாய் வழங்குவதாக வந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைத்துள்ளனர். அதே போல வந்து பி எஃப் பணத்தை வந்து ஒப்பந்ததாரர்களை பிடிப்பதற்கு வந்து உரிய விதிமுறைகள் இல்லாமல் வந்து அவர்கள் இஷ்டத்திற்கு வந்து பிடித்துக் கொள்வதாக வந்து ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் வந்து குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் வந்து அவர்களுக்கு மாதம் மாதம் பிடிக்கக்கூடிய பணத்திற்கு வந்து எந்த விதமான ரசீதும் வந்து மாநகராட்சி தரப்பில் வந்து வழங்கவில்லை என்று வந்து கூறப்படுகிறது. அதே அதே போல வந்து இது குறித்து வந்து ஒப்பந்ததாரர் மற்றும் வந்து மாநகராட்சி நிர்வாகத்திடம் வந்து தொடர்ச்சியாக வந்து இவர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாலும் அதற்கு செவி சாய்க்கவில்லை என்றும் இவர்கள் கோரிக்கையை வந்து தற்பொழுது வரை ஏற்கவில்லை என்று வந்து ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் வந்து தெரிவித்துள்ளனர். மேலும் வந்து இன்று காலை முதலே வந்து சுமார் வந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு வருவதனால வந்து கோவை மாநகராட்சி பகுதியில் வந்து ஆங்காங்கே வந்து குப்பைகள் வந்து தேங்கி இருக்கிறது. இதனால வந்து பொதுமக்கள் வந்து மிகவும் அவதியடைந்துள்ளனர். மேலும் வந்து கோவை மாவட்ட நிர்வாகம் வந்து கோவை மாநகராட்சியுடன் வந்து இணைந்து இதற்கு உரிய தீர்வு காண வேண்டும் என்று வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்பொழுது இந்த கோரிக்கையை எடுத்து மாவட்ட ஆட்சியரிடம் வந்து தற்பொழுது தூய்மை பணியாளர்கள் வந்து பேச்சுவார்த்தையில் வந்து ஈடுபட்டு வருகின்றனர். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி காளிதாஸ்.
மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவித்த சம்பளம் எழுநூற்றி எழுபது ரூபாய். ஆனால் வழங்கப்படுகிற சம்பளம் வெறும் ஐநூற்றி நாற்பத்தெட்டு ரூபாய் தான். ஒவ்வொரு தொழிலாளியும் இருநூறு ரூபாயிலிருந்து முந்நூறு ரூபாய் பிடித்தம் செய்யப்படுகிறது. அரசாணை அறுபத்தி ரெண்டின் படி சம்பளம் வழங்கப்பட வேண்டும். மாறாக ஒப்பந்தம் எடுத்திருக்கிற நிறுவனம் தான் தன்னுடைய விருப்பம் போல சம்பளத்தை வழங்குகிறார்கள். எங்களுக்கு சம்பள ரசீது வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி தொடர் போராட்டங்கள் அங்கே ஈடுபட்டிருக்கிறோம். கடந்த ஒரு மாத காலமாக பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக பதில் தருவதாக சொன்ன மா மாநகராட்சி நிர்வாகம் இன்று வரைக்கும் எங்களை அழைத்து பேசவில்லை, பதில் தரவும் இல்லை. அதனால் இன்றைக்கி நாங்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில், நாங்கள் மனு கொடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கோம். மாவட்ட